அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நீதியரசர் போட்ட உத்தரவு, மாஸ் காட்டும் காவலர்கள், இது குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டுடைய அரசியல் வரலாற்றிலேயே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததே இல்லை அப்படின்னே சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு ஆதரவு கொடுக்காம ஒரு மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழ் கட்சிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய அரசு அதிகாரிகள் தங்களுடைய ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றதான் கள நிலவரமாக இருக்கு. பொதுவாகவே ஒரு கட்சி ஆட்சியில் இருந்துட்டா நாலாபுறமும் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் அந்த கட்சிக்கு மட்டும்தான் ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்றது தான் இத்தனை ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் நடந்திருக்கு. முதல் முறையாக திமுக கட்சி ஆட்சியில் இருந்துமே நாம் தமிழ் கட்சிக்கு அதிகப்படியான அரசு ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு கொஞ்ச நாள் முன்னாடி நடந்த ஒரு அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் அந்த அரசு அதிகாரிகளே பார்த்தீங்கன்னா சீமான் வந்தால் மட்டும்தான் எங்களுக்கு ஆதரவு கிடைக்கும் அப்படின்னும், சீமானை இந்த போராட்டத்துக்கு வந்து கலந்துக்க சொல்லுங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு அரசு ஊழியர்களே பார்த்தீங்கன்னா சீமான அணுகிற நிலை தான் தற்போது உருவாகி இருக்கு. இதனாலேயே ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியாக திமுக இருந்தாலும் ஒரு ஆளுமை மிக்க தலைவனாக சீமான் அவர்கள் தான் இருந்துட்டு இருக்காரு அப்படின்றது நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இந்த வகையில தற்போது நீதி அரசரான ஆனந்த் வெங்கடேஷ் தமிழ் தேசியத்திற்காக தன்னுடைய ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறது அப்படின்றது பல தரப்பு மக்களாலையும் ஒரு பெரிய ஆச்சரியத்துக்குள்ளான விஷயமாகவே பார்க்கப்படுது. ஒரு நீதி அரசராக இருக்கக்கூடிய ஒரு நீதி அரசர் எப்படி மூன்றாவது பெரிய கட்சிக்கு தன்னுடைய ஆதரவு கொடுக்கிறாரு அப்படின்னும், மற்றும் முக்கியமான ஒரு விஷயமாக தமிழ் தேசியத்திற்காக சப்போர்ட் பண்றாரு அப்படின்றத எல்லோருமே வியக்கக்கூடிய விஷயமாகவே இருக்கு. ஆனந்த் வெங்கடேஷ் தமிழ் தேசியத்திற்காக ஆதரவு கொடுக்கிறாரு அப்படின்னு எப்போ தெரிய வந்துச்சு அப்படின்னா, பாரிசாலன் மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்புகள் நடத்திருந்த திராவிட ஒழிப்பு மாநாட்டிற்கு காவலர்கள் அந்த போராட்டத்தை நடத்த விடாம பண்ணதும், அதற்கு பிறகு அவங்க கோர்ட்டுக்கு போன பிறகு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா போராட்டம் நடத்துறாங்க அப்படின்னா அதுக்கு நீங்க ஆதரவு மட்டும் தான் கொடுக்கணும், அந்த போராட்டத்தை தடுத்து நிறுத்தத்துக்கான வேலையை பார்க்கக்கூடாது, அவங்க போராடுறது அவங்களுடைய உரிமை அப்படின்னு அந்த ஒரு திராவிட ஒழிப்பு மாநாட்டை நடத்த விட்டிருந்ததே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆச்சரியமுள்ள விஷயமாகவே இருக்கு. ஏன்னா ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியை எதிர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு அவர் வெளியிடுறாரு அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு நேர்மையான அரசியல்வாதியாகவும் ஒரு மாற்று சிந்தனை உள்ள அரசு அதிகாரியாக இருக்காரு அப்படின்னு பல தரப்பு மக்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு வாழ்த்தும் சொல்லியிருந்தாங்க. மேலும் தற்போது ஆனந்த் வெங்கடேஷ் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, விருப்பு வெறுப்பு இல்லாம காவலர்கள் அவங்களுடைய பணியை செய்யணும் அப்படின்னும், ஒரு மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழ் கட்சிக்கு உங்களுடைய பாதுகாப்பு கொடுக்கறது மட்டும்தான் உங்களுடைய வேலை அப்படின்னும், அவர் திமுகவை அதிமுகவை பாஜகவை எந்த கட்சியை எதிர்த்து பேசினாலுமே அவர் ஒரு முக்கியமான தலைவராக இருக்காரு அப்படின்னா உங்களுடைய வேலையான பாதுகாப்பு தர நெறிமுறைகளை பண்ணியே ஆகணும் அப்படின்னு ஆனந்த் வெங்கடேஷ் பார்த்தீங்கன்னா காவலர்களுக்கு அறிவுரையாகவே சொல்லியிருக்காரு. இதன் பேர்ல தான் காவலர்கள் தற்போது சீமான் எந்த இடத்திற்கு சென்றாலுமே 30-40 காவலர்கள் சீமானுடைய பாதுகாப்புக்காக வர்றதும், போராட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் இந்த மாதிரியான இடங்கள்ல 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் சுற்றி சீமானுக்கு பாதுகாப்பு தர ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. இதற்கு செய்தியாளர்கள் சந்திப்புல சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நிறைய அரசு அதிகாரிகள் எங்களுக்கு ஆதரவாகவும் சாதகமாகவும் இருந்துட்டு இருக்காங்க, அவங்களுடைய பேரை சொல்லி அவங்களுடைய வாழ்க்கைக்கு நாங்கள் எந்தவித பாதிப்பையும் தர விரும்பல, இதனால அவங்களுக்கு வாழ்த்தையும் நன்றியை மட்டும் சொல்லிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், ஆனந்த் வெங்கடேஷ் போன்ற அரசு அதிகாரிகள் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.